ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், விஜய் வெண்பா சீரியலோட லேட்டஸ்ட் ப்ரோமோ பற்றி இந்த வீடியோவில் நாம் பார்க்கலாம். நம்ம ஹீரோயினுக்கு ஒன்றுனா கண்டிப்பாக விஜய் சும்மா இருக்க மாட்டார். கண்டிப்பாக ஹீரோயினுக்கு ஒரு பெரிய சப்போர்ட்டாக அவங்க பிரச்சனையிலேருந்து நம்ம ஹீரோ காப்பாற்றணும்னு நீங்கள் ஃபீல் பண்ணால் நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. ஒரு சைடு ஹீரோ ஹீரோயினுக்கான விஜய்க்கும் சரி நம்ம ஹீரோயினுக்கும் ஒரு பெரிய பிரச்சனையை பார்த்தா இந்த கல்யாணம், அதை தடுத்து அப்பாடா எப்படியாவது ஒரு பிளான் போட்டிருக்கோம் நிம்மதியாக இருந்தால் அடுத்த பிரச்சனை ஸ்டார்ட் ஆயிருக்கு அப்படின்னு தாங்க சொல்லணும். ஸோ நம்ம ஹீரோயின் வந்து அவங்க அண்ணன்ட்ட பேசுகிறதுக்காக அவங்க பேசுகிறாங்க. ஆனால் அங்கே தான் ஒரு பெரிய ட்விஸ்ட்டாக வந்து அந்த வட்டிக்காரன் வந்து பேசுகிறான். ஸோ இதை வந்து எதிர்பார்க்கவே இல்லை, ரொம்ப ஷாக்கிங்கில் இருக்காங்க. தங்கச்சி வந்து மாட்டிடக்கூடாது அப்படின்ற பதட்டத்தில், அம்மா அது நான் இல்லை, அந்த வட்டிக்காரன் தான் பேசுகிறான், தயவு செஞ்சு நீ ஃபோனை வச்சிரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அண்ணன் கெஞ்சி கதறாரு. ஆனால் இந்த நிலையில் ஃபோனை அவ வச்சிடக்கூடாதுன்றதுனால அவனை போட்டு அடி வெளு வெளுன்னு வெளுக்கிறாங்க. இங்கே பாரு, ஃபோனை கீது வச்ச உங்கள் அண்ணன் செத்து போயிட்டான், பாடி தான் கிடைக்கும் பார்த்துக்கோ அப்படின்னு சொல்கிறாங்க. தன் குடும்பத்துக்காக எதை வேணால் செய்ய தயங்காதவங்க தான் நம்ம ஹீரோயின். இந்த வகையில் இந்த வட்டிக்காரன்ட்ட மாட்டிக்கிட்டு அவங்க படாத பாடு பட்டுட்டு இருக்காங்க. ஸோ அவன் என்ன சொல்கிறான்னா, அவன் ஏற்கனவே ஊர் ஃபுல்லாக தொலைவிட்டு தான் கண்டுபிடிக்க முடியாமல் வந்து இங்கே டார்ச்சர் பண்ணுறான். ஆனால் நம்ம ஹீரோயின்ட்ட நீ இருக்கிற இடம், நீ யாரு கூட இருக்க, எல்லா விஷயமும் தெரியும். இன்னும் எண்ணி ரெண்டே நாளில் உன்னை வந்து தூக்கிட்டு வந்து நான் தாலி கட்டி கல்யாணம் பண்ணிக்க போகிறேன் அப்படின்ற வகையில் வந்து மாசாக டைலாக்லாம் பேசுகிறாரு. ஆனால் நம்ம ஹீரோ இருக்கிற முடிக்கு அது நடந்துருமா, என்ன பண்ணுறதுன்னு தெரியல. நம்ம ஹீரோயினுக்கு ஒரு சைடு அண்ணன் மாட்டிகிட்டு இருக்காங்க, இவன் வேற இப்படி சொல்கிறான், இங்கே வீட்டில் வேற இப்படின்னு பல வகையில் நம்ம ஹீரோயினுக்கு ப்ரெஷர் இருக்குது அப்படின்னு தாங்க சொல்லணும். ஸோ அவங்க அழுக ஆரம்பிக்கிறாங்க. இதெல்லாம் பார்த்த ஹீரோவுக்கு ஏதோ ஒரு விஷயம் இருக்குது அப்படின்னு விஜய்க்கு புரிஞ்சிருது. ஸோ எப்படியும் வந்து கண்டிப்பாக நம்ம ஹீரோயினுக்காக எதை வேணால் செய்கிறவர். ஸோ இதுக்கு பின்னாடி அந்த இருக்க வட்டிக்காரன் தான் அவங்க குடும்பத்தை இதை டார்ச்சர் பண்ணுறான், நம்ம என் அண்ணனை கொன்றுவன் மிரட்டுறான் அப்படின்ற விஷயத்த சொன்னோன்னே அவரு நம்ம விஜய் அதிரடியாக இறங்கி, ஆல்ரெடி விஜயை பற்றி நல்லாவே அந்த வட்டிக்காரனுக்கு தெரியும். ஸோ இறங்கி விஜய் இறங்கி என்ன நினச்சிட்டு இருக்க, அவங்கள ஏதாவது பண்ணால் அவ்வளோதான் அப்படின்ற நிலையில் இறங்கி பணத்தெல்லாம் கொடுத்து எப்படியாவது நம்ம ஹீரோயினுக்காக விஜய் அவங்கள குடும்பத்தை சேவ் பண்ணி கொடுத்துட்டா செம சூப்பராக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் அந்த வட்டிக்காரனை தூக்கி ஜெயிலையும் போட்டால் சிறப்பாக இருக்கும்னு தான் நினைக்கலாம். வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.